நாங்களும் எவ்வளவோ உயிர் மீட்பு பணி செஞ்சிருக்கோங்க. ஆனா இந்த வீடியோவை தயவு செய்து ஃபுல்லா பாருங்க, அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுவீங்க.
சிவகாசிக்கு
சிவகாசிக்கு பக்கத்துல மாரநேரி என்ற கிராமத்துல ஒரு விவசாய கிணத்துல நாய் ஒண்ணு விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறதுன்னு ஒரு உயிர் மீட்பு அழைப்பு ஒண்ணு சிவகாசி தீயணைப்பு நிலையத்துக்கு வந்ததுங்க.
இந்த மாதிரி சிறிய
வாயில்லா ஜீவன்களை மீட்கிறதுக்காகவே பிரத்யோகமா செஞ்ச வலையை வச்சு அந்த நாயை மேல மீட்டாச்சுங்க. மீட்டதுக்கு அப்புறமும் அந்த நாய் அசைவின்றி அப்படியே ஒரே இடத்துல கிடக்குதுங்க. ஒரு வாரமா அந்த கிணத்துல உயிருக்கு போராடி இருந்திருந்துருக்குங்க.
உள்ள விழுந்து
ஒரு வாரமா சோறு இல்லாம தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அந்த குளிர்லயே உள்ள கடந்திருக்குன்றதால அந்த நாயை மேல தடவி கொடுக்குறாங்க. அழுத்தி அழுத்தி நெஞ்சுக்கு நேரா பாக்குறாங்க, ஒரு அசைவும் இல்லைங்க. சரி தண்ணியை நிறைய குடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நாயை தூக்கி இப்படியும் இப்படியும் விசிறாங்க.
அப்படி விசிறியும்
எந்த எஃபெக்டும் இல்லை. ஒரு வார காலமா உணவு இல்லாம உடல் இயங்குறதுக்கு தேவையான வெப்பநிலை இல்லாம அந்த நாய் அப்படியே முடங்கி போயிருக்குதுங்க.
இந்த நாயோட உடலுக்கு
தேவையான வெப்பத்தை கொடுப்பதற்காக அங்க சுத்தி இருக்கிற சரவுகள் எல்லாம் பொறுக்கி போட்டு தீ மூட்டி கையில இருக்கிற துணியால விசிறி விட்ட உடனே அந்த தீ கொழுந்து விட்டு எரிஞ்சதும் அந்த நாய்க்கு தேவையான வெப்பநிலை கொஞ்சம் கொஞ்சமா உயர ஆரம்பிச்சோடனே அந்த நாய் இயல்பு நிலைக்கு திரும்பி அசைய ஆரம்பிச்சதுங்க. உடனே உணவு பரிமாறினோடனே அந்த உணவை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சதுங்க.
இது எல்லாத்தையும்
அங்க கூடி நின்று பார்த்துருந்த அந்த கிராம மக்கள் எங்களுடைய வீரர்களை மனதார வாழ்த்துனாங்க. உங்களுக்கும் வாழ்த்தணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல ரெட் ஹார்ட்டின் ஒன்று கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
லைக் பண்ணிட்டு.
நன்றி, வணக்கம்.